கலந்தாய்வு தொடர்பாக உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தற்போதைய செய்தியாக பார்க்கிறோம். TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வில் பங்கேற்க அறிவிப்பாணை வெளியிடுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வில் பங்கேற்க அறிவிப்பாணை வெளியிடுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சிறப்பான கல்வியை வழங்க ஆசிரியர்களின் தகுதியே காரணம் எனவும் உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. சிறந்த கல்வி தகுதியை பெறாத ஆசிரியர்களால் தரமான கல்வியை வழங்க முடியாது எனவும் உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வில் பங்கேற்க அறிவிப்பாணை வெளியிடுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் சில கருத்துக்களையும் சென்னை உயர்நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது.